ஆஹ் துணை முதலமைச்சர் வந்து அவருடைய அறிவால் வந்து அந்த பதவி பெறல, வாரிசால் தான் இந்த பதவி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி.
துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் அறிவால் துணை முதல்வர் ஆகவில்லை என விமர்சனம் செய்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அமைச்சர் Sekarbabu பதிலளித்துள்ளார்.
எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம், இயற்கை சீற்றம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் நிற்பதை பாராட்ட வேண்டும். அவர்கள் அவருக்கு ஏதோ சொன்ன
இல்ல, அறிவு திருவிழா நடைபெறும் பொழுது தமிழிசை அவங்க விமர்சனம் பண்ணாங்க. ஆஹ் துணை முதலமைச்சர் வந்து அவருடைய அறிவால் வந்து அந்த பதவி பெறல, வாரிசால் தான் இந்த பதவி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிருக்காங்க.
கடுமையான உழைப்பாளி. அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி, அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி, பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் Udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது. தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை. உழைப்பால் இந்த தகுதி மாண்புமிகு தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார்.
நேற்று நீங்க ஒரு போன் கான்வர்சேஷன்ல
அது சொல்ல முடியாது, இல்ல, அது ரகசியம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.